ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாதக்கணக்காக ஆனாலும் காய்கறிகள் வந்து கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நம்ம அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம வெங்காயத்தை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட இந்த மேல் பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி பூமியை நோக்கி கவிழ்த்து வைங்க. இது போல் நீங்கள் வந்து எல்லா வெங்காயத்தையும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கவிழ்த்து வைங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் கருத்து போகாமல், அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் அழுகி போகாமல் இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் வச்சபடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நியூஸ் பேப்பரில் நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அழுகி போய் ஒரு மாதிரியான பேட் ஸ்மெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நீங்கள் நல்லா பரப்பி வைக்கணும். அப்போ தான் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. சின்ன வெங்காயத்தையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் அப்படியே போட்டு அப்படியே பரப்பி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து தேங்காய்லாம் வாங்கினோம் அப்படின்னா தேங்காயை வந்து கவிழ்த்து வைக்காமல் இந்த மாதிரி தேங்காயோட குடுமி வந்து மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அந்த பாத்திரத்தில் சாய்ச்சி நேராக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அழுகி போகாது. ரொம்ப நாளைக்கு இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம பூண்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெழுகுவத்தி அல்லது ஒரு விளக்கில் வந்து நெருப்பு ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த பூண்டோட இந்த மேல் பகுதி இருக்குது பாருங்கள், இதில் இருந்து தான் நமக்கு வந்து பூண்டு வந்து அழுக ஆரம்பிக்கும். அதனால இந்த பூண்டோட இந்த முனைப்பகுதியை வந்து இந்த மாதிரி நெருப்பில் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நெருப்பில் காட்டி அந்த மேல் பகுதியை நல்லா கருப்பாக்கிக்கங்க. கருப்பாக்கிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த பூண்டை வந்து இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கோங்க. இது போல் நம்ம எல்லா பூண்டையும் நெருப்பில் நல்லா காட்டி நல்லா கருப்பாக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து சீக்கிரம் அழுகி போகாது. மேலே இருந்து தான் நமக்கு வந்து அழுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம நெருப்பில் காட்டுறதுனால ரொம்ப நாளைக்கு பூண்டு வந்து அழுகி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம தக்காளியை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக அழுகி போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். தக்காளியில் பூச்சிலாம் அரிக்காமல் இருக்கிறதுக்காக இதில் நிறைய உரம் சேர்ப்பாங்க. அதனால நீங்கள் தக்காளி பழம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இது மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இதை இந்த தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து கழுவும் போது பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது கிருமி இருந்தாலும் அது போயிடும்.
நல்லா கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு துண்டு அல்லது ஒரு துணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கழுவி எடுத்த இந்த தக்காளி பழத்தை சேர்த்துட்டு ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இதில் அடியில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை இந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஒரு ஒரு தக்காளியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம வந்து கவர் பண்ணிக்கணும். தக்காளி மேலே தெரியாத மாதிரி ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் இந்த தக்காளி வந்து அழுகி போகாமல் வச்சபடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம பச்சை மிளகாயை ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்ப பழுத்த பச்சை மிளகா அல்லது கொஞ்சம் அடிபட்டிருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை மிளகா தனியாக இருக்கட்டும். இப்போ நான் பழுத்த பச்சை மிளகா, அடிப்பட்ட பச்சை மிளகாலாம் தனியாக எடுத்துட்டேன். இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளேயே நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்திடுங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை மிளகாயை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற காம்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். காம்பு எல்லாத்தையும் எடுத்துருங்க. காம்போட வச்சோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரம் அழுகி போயிடும். காம்பு எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகாய்க்கு மேலே வந்து இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் பச்சை மிளகா அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸில் நம்ம பீன்ஸை வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் பீன்ஸ் சேர்த்துட்டு இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த பீன்ஸை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு துண்டு அல்லது ஒரு துணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கழுவி எடுத்த பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் இந்த மாதிரி துண்டை வச்சு நல்லா தொடச்சி எடுத்து சேர்க்குறேன். இதே மெத்தடில் நீங்கள் கேரட், அவரைக்காய் எல்லா காய்கறியுமே ஸ்டோர் பண்ணலாங்க.
பீன்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா மேலே வந்து இந்த மாதிரி இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம இஞ்சி வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சியில் வந்து நிறைய அழுக்கு, அந்த இடுக்குக்குள்ளெல்லாம் நிறைய மண் சேர்ந்துருக்கும். அதனால இந்த மாதிரி கையை வச்சு நல்லா இந்த மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து இன்னொரு ஒரு டப்பாவில் மாற்றி எடுத்துக்கலாம். இஞ்சி இன்னொரு ஒரு டப்பாவில் மாற்றி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு துண்டு அல்லது ஒரு துணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கழுவி எடுத்த இஞ்சியை சேர்த்துட்டு இதில் ஒரு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இஞ்சில் வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற பகுதி அல்லது ஒரு மாதிரி அடி வாங்கியிருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்ததாக இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து டிஷ்யூ பேப்பரில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். டிஷ்யூ பேப்பர் அல்லது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காட்டன் துணி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் நியூஸ் பேப்பரில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காட்டன் துணியில் கூட இஞ்சை சுற்றி வைக்கலாம், அல்லது நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் வந்து சுற்றி வைக்கலாங்க. இந்த மாதிரி இஞ்சை வந்து டிஷ்யூ பேப்பரில் சுற்றி எடுத்ததுக்கப்புறமா இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்குள்ளே வச்சுட்டு இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் இஞ்சி அழுகி போகாமல் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம கொத்தமல்லியை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொத்தமல்லியை இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அடியில் இருக்கிற இந்த வேரை வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த கொத்தமல்லியில் தண்டு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக மேலே இருக்கிற இலையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த கொத்தமல்லி தண்டு இருக்குது பாருங்க, அதை சேர்த்துக்கலாம். நம்ம ரசம்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து தூவி விடுவோம் இல்லையா, அந்த டைமில் இந்த கொத்தமல்லி தண்டையும் நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து அப்படியே தூவி விட்டீங்க அப்படின்னா ரசம் நல்ல மணமாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம கருவேப்பிலையை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை நீங்கள் வந்து கழுவி எடுத்துட்டும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து கழுவாமல் தான் ஸ்டோர் பண்ணி காட்டியிருக்கேன். கழுவாமல் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கழுவி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் வந்து அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இதில் இந்த மாதிரி கருவேப்பிலை இலையை மட்டும் உருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கருவேப்பிலை வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.